வியாபாரிகளுக்கு ஹிந்தி தேவை ஆனால் ஹிந்தியை கட்டாயப்படுத்த வேண்டாம் சட்டமாக்காதீர்கள் என்னை விமர்சனம் செய்பவருடைய குடும்பம் என்னுடைய குடும்பம் அவரை என்னுடைய குடும்பமாக நினைத்து பார்க்கிறேன் அவருக்கும் இன்னும் பக்குவம் வேண்டும் தன்னை தளர்த்தி பேசியவர்களுக்கு பதிலளித்தார் ஆர் சேலம் பிரியாணி குடும்பத்தின் நிறுவன தலைவர் தமிழ்செல்வன் கடந்த இருபத்தொன்று முதல் இருபத்தி மூன்று வரை வியட்நாம் நாட்டின் டனாங் நகரில் நடைபெற்ற இரண்டாவது ஆண்டு உலகத் தமிழர் மாநாடு தொடர்பாக செய்தியாளர்களை சேலம் ஆர் ஆர் தமிழ்செல்வன் சென்னை சேப்பாக்கம் பத்திரிகையாளர் மன்றத்தில் செய்தியாளர்களை சந்தித்தார் அப்போது பேசிய அவர் கடந்த இருபத்தொன்று முதல் இருபத்தி மூன்று வரை ஆகிய மூன்று நாட்கள் வியட்நாமில் இரண்டாவது உலகத் தமிழ் மாநாடு சிறப்பாக நடைபெற்றது இதில் நாற்பதுக்கும் மேற்பட்ட நாடுகளில் இருந்து நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டனர் வணிகம் சார்ந்த கருத்துக்கள் பகிரப்பட்டது இதில் சிறப்பு அழைப்பாளராக விடுதலை சிறுத்தை கட்சியின் தலைவர் திருமாவளவன் பல்வேறு அமைப்புகளின் தலைவர்கள் மற்றும் இலங்கையில் இருந்து வந்திருந்தார்கள் யாழ்ப்பாணத்தில் எங்களுடைய புதிய கிளையை தொடங்கவுள்ளோம் இலங்கை ஒரு கோரிக்கை வைத்தேன் புலம்பெயர்ந்த தமிழர்கள் தங்களுடைய பிள்ளைகளுக்கு தமிழ் சொல்லித்தரவில்லை என சொன்னார்கள் புலம்பெயர்ந்தவர்கள் தங்கள் பிள்ளைகளுக்கு தமிழ் சொல்லித்தர வேண்டும் எனவும் யாழ்ப்பாணத்தில் உள்ள வீடுகள் இன்னும் புதுப்பிக்கவில்லை தமிழர்கள் யாழ்ப்பாணத்தில் தொழில் தொடங்குங்கள் பாதிக்கப்பட்ட மக்கள் மதியில் தொழில் தொடங்குங்கள் மொழி நம் உயிர் தமிழில் பிள்ளைகளுக்கு பெயர் வையுங்கள் இந்தியாவில் இருந்து நம் பணம் வெளியே போகக்கூடாது அனைவருக்கும் உதவி செய்யுங்கள் விவசாயம் சுற்றுலா போன்றவற்றை வளர்ச்சியடைய செய்யுங்கள் சமூக வலைதளத்தில் உங்களை குறித்து விமர்சனங்கள் வருகிறது என்ற கேள்விக்கு நீங்கள் பேசுகின்ற பேச்சு என்னை கடுகளவும் தாக்காது நான் கடுமையான உழைப்பாளி அனைவருக்கும் உதவி செய்யுங்கள் மனிதர் மீது கோபம் இருக்கலாம் மண் மீது கோபம் இருக்கக்கூடாது என்னை பற்றி பேசுங்கள் ஆனால் என் குடும்பத்தை பற்றி பேசாதீர்கள் விமர்சனம் செய்பவருடைய குடும்பம் என்னுடைய குடும்பம் அவரை என்னுடைய குடும்பமாக நினைத்து பார்க்கிறேன் அவருக்கு இன்னும் பக்குவம் வேண்டும் மாநாடு சிறப்பாக இருந்தது சில கருத்து மோதல்களும் இருந்தது அதிக பேருக்கு பேசுவதற்கான வாய்ப்புகளும் கிடைக்கவில்லை நேரம் குறைவாக இருந்தது மூன்றாவது மொழி அவசியமா என்ற கேள்விக்கு எங்கள் வியாபாரிகளுக்கு ஹிந்தி தேவை ஆனால் ஹிந்தியை கட்டாயப்படுத்த வேண்டாம் சட்டமாக்காதீர்கள் ஆங்கிலம் வளர வேண்டும் என போராட்டம் செய்யவில்லை தமிழ்நாட்டிற்கு காமராஜர் கலைஞர் போன்ற பல தலைவர்கள் நமக்கு பல நன்மைகளை செய்துள்ளனர் என தெரிவித்தார் வணக்கம் உங்கள் தமிழ் தமிழ்ச்செல்வன் உலகத்தமிழ் மாநாடு வியட்நாமில் மிக சிறப்பாக நடந்தது உலகத்தமிழ் மாநாடு மனிதர் மாநாடு தமிழ் மாநாட்டில் உலகெங்கும் தொழில் செய்யக்கூடியவீங்க நாங்கள் எல்லாம் கூடி ஒருத்தர் ஒருத்தர் கருத்துக்களை மனிதர்கள் அந்த வகையில் அந்த மாநாடு நடந்தது மிக சீரம் சிறப்பாக நடந்தது பாண்டிச்சேரி சேம வாழ்த்து மழல் அனுப்பியிருந்தால் சென்னை அவர்கள் அன்புமணி அவர்கள் சினை அவர்கள் நமது ஜி கே மணி பேரனுடைய திருமணம் இருக்கும் காரணத்தால் வாழ்த்து மலரோடு அவர் வர இயலவில்லை பல பேர் வந்திருந்தாங்க எழுச்சி தமிழர் தோல் திருமணம் அண்ணன் அவர்கள் நேரடியாகவே வந்து மூன்று நாட்கள் மாநாட்டிலே பங்கெடுத்து தனது கருத்துக்களை பதிவு செய்தார் உலகமெங்கும் நாற்பதுக்கும் மேற்பட்ட நாடுகளிலிருந்து நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் வந்திருந்தாங்க நல்லபடியாக பத்திரிகையாளர்களும் வந்திருந்தாங்க நம்மளுடைய தமிழகத்திலேருந்து முக்கியமாக நியூஸ்வன்லேருந்து எல்லாமே வந்திருந்தாங்க நல்லபடியாக மாநாடு போனது எங்களுக்கு எங்களுக்கு ஒரு தொப்புள் கொடி தாய் தமிழ் உரமான யாழ்ப்பாணத்துலேருந்து இலங்கையிலேருந்து நிறையா வந்திருந்தாங்க இந்த மாநாட்டில் நம்மள விட இந்தியாவிலேருந்து வந்தவங்களை விட யாழ்ப்பாணத்துலேருந்து வந்தவங்க அதிகம் எண்ணிக்கை மிக சிறப்பான முறையில் அந்த மாநாடு எங்களுக்கு வருத்தத்துக்கெல்லாம் ஒரு தூண்டிலாக அமைந்தது சேலம் மாறார் உலகெங்கும் கிளைகளை தொடுவதற்கான பணிகளில் நிறைய பேர் அங்கே கிளைகளை கேட்டிருந்தாங்க அதுக்கான பணிகள் நாளைக்கு நான் உடனே நேற்று இன்றைய நேற்று தான் நான் வந்தேன் கலையில் வீட்டு நாம் வந்து நாளைக்கு யாழ்ப்பாணம் செல்ல இருக்கின்றேன் ஏன்னா வீட்டிங்கை எப்பவுமே நான் யாழ்ப்பாணத்தில் போட்டது அங்கே எல்லோரையும் சந்தித்து இலங்கை முழுவதுமே மட்டக்கிளப்பு ஒமனியா கிளிநொச்சி போன்ற பகுதியெலாம் தொழில்களை புரட்சியை சேலம் விதைக்க வேண்டும் தொழிலர் அந்த மக்கள் மத்தியில் அங்கே இருக்கிற தமிழ் பிள்ளைங்களுக்கு வாய்ப்பை பெருக்க வேண்டிய என்பதற்காக தான் என் உலகத்தின் முதல் கிளையை யாழ்ப்பாணத்திலே தொடங்கினேன் நிறைய பேர் கேட்டாங்க குழுமளை தானே எல்லாம் திறப்பாங்க நீங்கள் ஏன் யாழ்ப்பாணம் வந்து தந்திங்கன்னு கேள்வி எழுப்பினாங்க யாழ்ப்பாணம் அதனுடைய பாதிப்பு உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கும் அந்த பகுதி வளர வேண்டும்ங்கிற நோக்கம்தான் நான் அது நான் போய் தொடங்கின உடனே இன்னொரு பிரியாணி கடை நம்ம காலேஜ் பிரியாணி வந்து தொடங்கினாங்க அவங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன் ஏன்னா நான் போய் தொடங்கினா நிறைய வியாபாரிங்க வருவாங்க ஏதாவது ஒரு வளர்ச்சி ஏற்படும் அந்த பகுதியில் அப்படிங்கிற நோக்கத்துக்கு தான் நான் பண்ணினேன் அவ்வளோ ஒரு பிரியாணி கடங்குறதுலாம் நான் மனசில் நினைக்கிறேன் ஒரு தொழில் தொடங்கினா ஒருத்தருக்கு பத்து பேர் நூறு ஆகி ஆயிரம் ஆகி லட்சமாகி அந்த ஊர் நல்லா இருக்க வேண்டும் நான் மாநாட்டில் கூட முக்கியமாக ஒரு கோரிக்கை வைத்தேன் இலங்கை தமிழர்களுக்கு புலமேந்த தமிழர்களுக்கு நீங்கள் எல்லாம் லண்டனாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுலேருந்து வெளிநாடு போக ஆரம்பிச்சிட்டிங்க பெரிய லெவலில் வாழ்கிறீங்க முன்ன யாழ்ப்பாணத்தில் நான் ஒரு தமிழ் பிள்ளையை சாப்பிட்டு வெளியே வந்தாங்க அந்த பொண்ணுக்கு பாட்டு பாஞ்சு வயசு இருக்கும் எப்படிமா அந்த பிரியனின்னு கேட்டேன் பேசாமையே இருந்தாங்க நல்லா இருக்கான்னு கேட்டேன் மறுபடியும் அந்த பொண்ணு பேசலை அப்போ அவங்க அம்மா பக்கம் திரும்பினேன் எனக்கு என்னங்க அவங்களுக்கு ஏதாவது வாய் மூவையா அந்த மாதிரி பிரச்சனை இருக்குமோ அப்படின்னு நினச்சேன் அப்புறம் தான் சொன்னாங்க அந்த பிள்ளைக்கு தமிழே அவங்க சொல்லித்தரலை சில மனிதர்கள் தவறுகள் உங்களுக்கு அங்கே பிடித்திருக்கும் பிடிக்காமல் போயிருக்கும் யாழ்ப்பாணத்தில் தமிழர்களை உலக மக்களுக்கு நான் சொல்லிக்கொள்வது ஒரு மொழி தப்பு பண்ணலை புரிஞ்சுக்கணும் புலம்பெயர்ந்த தமிழர்கள் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பட்ட தும்பத்துக்காக துயரத்துக்காக நாங்கள் வருந்தாமல் தமிழர்களாகிய நாம வருந்தாமல் கிடையாது நான் உடனே கோரிக்கை வைச்சேன் முன்ன பிள்ளைங்களுக்கு தமிழ் தூத்து கொடுங்க அது மட்டும் இல்லை புலம்பெயர்ந்த தமிழர்கள் தான் யாழ்ப்பாணத்தை தூக்கி பிடிக்க முடியும் உங்கள் பகுதியில் நீங்கள் வந்து ஏதோ ஒரு தொழில் செய்கிறதுக்கு பாருங்கள் இன்னமும் நான் அந்த பலாலி விமான நிலையத்திலேருந்து நான் யாழ்ப்பாணம் போகிற வழியில் பார்த்தா இன்றைக்கும் சிதந்த வீடுகள் அப்படியே தான் இருக்குது புதுவிக்கப்படலை எவ்வளோ பகுதியில் நெடுத்து இவ்வளியும் பார்த்தேன் இன்னமும் அப்படியே தான் கிடைக்கும் அந்த வீடுகள்லாம் நல்லா விட்டுட்டு போன புலந்தமர்கள் இப்போ கண்ணகிக்கு அந்தூரும் படத்துக்கு நூறு கோடியில் கடற்கரோட நெடுத்து விழ புங்குடித்தீவு கோயில் கட்டியிருக்காங்க போனால் எல்லோரும் பாருங்கள் ரொம்ப பிரமாதமாக போட நெல்லூர் கந்தசாமி கோயிலை தான் பார்ப்பீங்க பணத்தில் இப்போ அந்த கண்ணகி கோயில் நூறு கோடியில் இலங்கை மடியில் புலமேர்ந்த தமிழர்கள் தான் அதை கட்டியிருக்கிறாங்க கடற்கரை ஒட்டி அந்த காணொலியை நான் ஆறார் தமிழ் நம்ம யூடியூப்பில் நான் ஒளிபரப்பியிருந்தேன் எல்லோரும் இங்கே இருக்கிறவங்க எல்லாம் தமிழர்கள் வாங்கி ஒரு தொழிலை யாழ்ப்பாணத்தில் தொடங்குவது அங்கே ஒரு இடத்தை வாங்குவது எதிர்காலத்துக்கு உங்களுக்கு உண்மையிலேயே அது இப்போ அங்கே பொருளாதார இருக்குது நம்ம ஊர் ஒருபா ரூபா முப்பத்தி மூணு பீஸாக இருக்கு செல்லக்கூடிய நிலையில் இருக்குது இந்த நேரத்தில் இங்கே இருக்கிறவங்க போய் அங்கே சொத்து வாங்கினா உங்களுக்கு எதிர்காலத்துக்கு நல்ல ஒரு வருமானம் இருக்கும் தமிழக வணிகர்களுக்கும் சொல்கிறேன் ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்களுக்கும் சரி எனக்கு ஒரு ஆசை அந்த ஊர் வளர்ணுன்னு புலம்பெயர்ந்த தமிழர்களும் உலகெங்கும் ஆடும் தமிழர்கள் எல்லாம் யாழ் உடைய பகுதியில் நிறைய பேர் இப்போ யாழ்ப்பாணத்தில் கடை திறந்தேங்க கூட ஜாப்பானாவில் பாலாஜி வீரகுமார் துவாகரன் பிரான்ஸில் தொழில் பண்ணுறாங்க யாழ்ப்பாணத்தில் இன்வெஸ்ட் பண்ணி பண்ணுறாங்க நிறையா பண்ணியிருக்கிறாங்க சில பேர் பண்ணாமல் இருக்காங்க எல்லோரும் நம்ம யாழ்ப்பாணத்துமில் கவனம் செலுத்தே அந்த அந்த போர் பகுதியில் பாதிக்கப்பட்ட மக்கள் வாழ்வுக்கு ஏதாவது ஒரு உதாரணமாக இருக்க வேண்டும் நம்மளால் முடிஞ்சதுன்னு கிட்டத்தட்ட இப்போ நம்ம செயலாளராலேயே ஒரு ஐம்பது நூறுத்துக்கும் மேற்பட்ட தொழிலாளர்களுக்கு வேலைவாய்ப்பு ஏற்படுத்தியிருக்கோம் தொடர்ந்து ஏற்படுத்த வேண்டும் அப்படிங்கிற நோக்கத்தோடு தான் இந்த மாநாட்டில் நான் முக்கியமாக உரையாற்றினேன் அது எனக்கு ரொம்ப பிடித்தமான விஷயம் ஒரு தமிழனாக தமிழ் பிள்ளையாக இந்த மன்னல பேரூன்றிக்கு என் வெற்றி நாம் பெற்றது வெற்றி அல்ல இந்த உலகத்துக்கே அதை கொடுக்கணும் நம்ம தமிழ் பிள்ளைகளுக்கு ஒரு ஊக்குவிப்பாக ஒரு தாயில்லை பணம் இல்லை ஒரு சிறுவன் என்னுடைய வாழ்க்கை பிற தமிழ் பிள்ளைகளுக்கு முன்னுதாரணமாக இருக்க வேண்டும் என்பதற்காக தான் நான் டீ கிளாஸ்கள் வந்து டேபிள் தொலைச்சதுலேருந்து அனைத்தையுமே நான் பேசி இருக்க காரணம் அதுதான் நம்ம பிள்ளைங்க நம்ம மொழி அதுதான் நம்ம உயிர் அதுதான் தான் அடையாளம் காட்டுது நம்மளை நம்மள வாழ வைத்து கொண்டு அதுக்கு நம்ம ஒரு நன்றியாக தான் இருக்க வேண்டும் என்பதற்காக இத்தனை உண்மைகளை நான் சொல்லுவது மாநாடு மிக சிறப்பாக இருந்தது சில குழப்பங்கள் இருந்தது விமான டீட்டு போட்டதில் எனக்கெல்லாம் இங்கேருந்து அகமதாபாத்துக்கு போட்டு அப்புறம் பாம்பே போய் அங்கேருந்து பாம்பேலேருந்து மறுபடி வர வச்சாங்க ஆவா என்னால் முடிந்த உதவியில் மாநாட்டுக்கு நான் புரிந்தேன் தமிழுங்கிற அந்த வார்த்தை கேட்டாவே நம்ம விழுந்துருவோம் அப்படி ஒரு என் பேர் தமிழ் செல்வம் பிள்ளைக்கு தமிழ் செல்வி என் பேர் என் பேத்தி கூட தமிழ்சிட்டு என் மகனுக்கு தமிழரசன்னு இந்த மொழிக்கு என் பேர்களை சூட்டினேன் நிறைய பேர் தமிழில் பிள்ளைங்களுக்கு பேர் வைங்க மொழி என்றைக்கு வாழுதோ நம்ம வாழ்கிறோம்னு அர்த்தம் நம்ம மொழி அழிந்தால் நம்ம அடையாளம் அழிந்துவிடு என்பதுதான் உண்மை நான் ஒரு வியாபாரியாக இருக்க மட்டும் இல்லை எனக்கு அந்த தமிழ் உணவு உண்டு வியாபாரிகளும் தங்கள் கருத்துக்களை பேச தயங்கக்கூடாது எல்லோரும் முன்னுக்கு வாங்க எல்லாேருக்கும் நம்ம கருத்துக்களை தெரிவித்தோம் வந்து என்னமோ பிஸ்னஸ் பண்ணிட்டா பிஸ்னஸ்க்கு பாதிப்பு வந்துடுமோ எங்கள் சின்னையாக கூட அம்புமணி சார் அன்னைக்கு ஒரு பேட்டி கொடுக்கும்போது நான் பக்கத்தில் இருந்தேன் தமிழ் நான் பேட்டி கொடுக்க போகிறோம்